இன்றைக்கு வந்து நான் கோவா வறை செய்கிறதுக்கு இதில் வந்து நான் கோவா எடுத்திருக்கிறேன். சரியாக 230 கிராம் கோவா எடுத்து கழுவி வச்சிருக்கேன். நல்ல மெல்லிசாக இதை வெட்டி விடுவோம். நல்ல கூரான கத்தி பாவிங்கோ. இந்த இருக்குது இந்த கோவா வந்து நான் நல்ல மெல்லிசாக வெட்டி இருக்கிறேன். இந்த இருக்குது இந்த கோவா நான் இப்படி வெட்டி இருக்கிறேன். இதில் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது, 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். இந்த எண்ணெய் வந்து கொதிச்சிடுது. கொதிச்ச பிறகு இதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு இருக்குது. கடுகு போட்டு வடிக்க விடுவோம். இந்த இருக்குது இந்த கடுகு இப்படி வடிச்சு கொண்டு வரைக்க இதில் வந்து பெருஞ்சீரகம் இருக்குது 1 டீஸ்பூன். இப்போ இதையும் இதில் போடுங்கோ. இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், இதையும் இதில் போடுங்கோ. இதில் வந்து ஒரு காம்பு கருவேப்பிலை இருக்குது, இதையும் இதில் சேருங்கோ. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ ஒரு நிமிஷமாக வதங்கி கொண்டிருக்கு. இன்னொரு ஒரு நிமிஷம் விடுவோம். இப்போ ஒரு நிமிஷமாக இதுலேருந்து வதங்கி கொண்டிருக்கு. ஸோ டோட்டலியாக 2 நிமிஷம் நான் இதை வதங்க விட்டுருக்கிறேன். இந்த 2 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து காஞ்ச மிளகாய் இருக்குது. நான் 5 பெரிய காஞ்ச மிளகாய் எடுத்து சின்ன சின்ன பிச்சிருக்கேன். இதையும் இதில் போடுங்க. நான் காஞ்ச மிளகா கூட போகிறதுக்கு காரணம் என்ன, இதுக்கு நான் பச்சை மிளகா சேர்க்கல. காஞ்ச மிளகா போட்ட அப்புறம் ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ இதில் வந்து ஒரு நிமிஷமாக வதங்கி கொண்டிருக்கு இந்த காஞ்ச மிளகா போட்ட பிறகு. இப்போ இந்த ஒரு நிமிஷத்துக்கு பிறகு இருக்கு இதில் நான் வெட்டி வச்ச கோவா இருக்குது. இந்த கோவா இதில் போடுங்க. இதில் வந்து திருவண்ண தேங்காய் பூ இருக்குது, 1/4 கப் அல்லாட்டிக்கு 25 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் சேருங்க. உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. பட் நான் இதில் வந்து அரை டீஸ்பூன் இப்போதைக்கு சேர்க்குறேன். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, turmeric powder. நான் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ண அப்புறம் ஒரு 3 நிமிஷம் கிளறி கிளறி வறுத்தெடுப்போம். இப்போ ஒரு 1.5 நிமிஷமாக இதுலேருந்து வறுத்தோன்றிருக்கிறேன்.
இன்னொரு 1.5 நிமிஷம் இப்படியே வறுத்தெடுப்போம். இப்போ ஒரு 1.5 நிமிஷம் டோட்டலியாக 3 நிமிஷம் இதை நான் வறுத்தெடுக்கிறேன். இந்த 3 நிமிஷம் வறுத்தா பிறகு இதில் வந்து ஒரு பெரிய முட்டையை எடுத்து அடித்து வச்சுருக்கேன். அல்லாட்டிக்கு இந்த முட்டையை நான் எடுத்து பார்த்தேன்னா 50 கிராம் வருது. இப்போ ஒருக்கா பீட் பண்ணி போட்டு இதையும் விடுங்க அந்த முட்டையை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நாங்கள் இன்னொரு 4 நிமிஷம் இதை கிளறி கிளறி வறுத்தெடுப்போம். ஒரு 2 நிமிஷமாக இதை வந்து வறுத்தோண்டிருக்கிறேன். இன்னொரு 2 நிமிஷம் வறுத்தெடுத்தா காணும். இப்போ இன்னொரு 2 நிமிஷம் டோட்டலியாக வந்து நான் 4 நிமிஷம் இதை வறுத்துருக்கிறேன். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு இதை விட வந்து என்ன வறுக்கணும்னா நீங்கள் வறுத்துடுங்க. ஸோ இதை நீங்கள் வந்து 4 நிமிஷத்தோட நிப்பாட்டினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கோவா வந்து கொஞ்சம் லைட்லியாக க்ரன்ச்சியாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இருக்குது. இதுதான் இந்த முட்டை போட்டு வறுத்து வைக்கிற கோவா வர செய்து முடிஞ்சுது.